நல்ல முஸ்லிமாக வாழ்வதற்கு நாம் முயற்சி செய்யணும். ஏன்னா நல்ல முஸ்லிம்களாக நாம் வாழ முயற்சி செய்வோமேயானால் கண்டிப்பாக அந்த வாழ்க்கையே நம்முடைய ஒரு சிறப்பான ஒரு பரக்கத்துக்கு காரணமாக அமையும். இருக்கிறவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு காஃபிர் விருந்தாளியா வராங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பால் குடிக்க ஒரு கோப்பை பாலை குடிக்கிறாங்க. ஆட்டுப்பால் வாங்கி குடிக்கிறாரு. அடுத்து ஒரு கோப்பை கொடுக்குறாங்க, அடுத்து குடிக்கிறாரு, அடுத்து ஒரு கோப்பை, இப்படி 7 கோப்பை கொடுக்குறாங்க. 7 கோப்பை பாலையும் ஒன்னா அடிக்கிறாரு. யாரு? காஃபிர். அன்று மாலை முஸ்லீம் ஆகிறார். முஸ்லீமான பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் என்ன செய்யறாங்க? ஒரு கோப்பை பாலை கொடுக்குறாங்க. ஒரு கோப்பை பாலை குடிச்சாங்க அந்த மனிதர் சஹாபி. அதுக்கு பிறகு ரெண்டாவது கோப்பை கொடுக்குறாங்க, முடியலன்னு சொன்னாங்க அந்த மனிதர். கலிமா சொல்லி முஸ்லீமான அந்த மனிதர் மாலையில ஒரு கோப்பைக்கு மேல ரெண்டாவது கோப்பை குடிக்க முடியல. ஆனா காலையில வரும்பொழுது 7 கோப்பை பாலை குடிச்சாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நிகழ்ச்சியை சொல்லிட்டு சொன்னாங்க, அல் முஃமினு யஷ்ரபு ஃபி மிஅன் வாஹிதா. முஸ்லிமுக்கு ஒரு இறப்பையை நிரப்புற அளவுக்கு உணவு போதுமானது. வல் காஃபிர் யஷ்ரபு ஃபி சபஅத்தி அமா. ஆனா காஃபிருக்கு 7 இறப்பை தேவை, நிரப்புற அளவுக்கு உணவு தேவை. ஏனென்றால் நம்முடைய ஈமானுடைய பரக்கத்து, நம்மளுடைய பிஸ்மில்லா சொல்லி குடிப்போம் அல்லவா, அதனுடைய பரக்கத்து. அப்ப நம்ம நல்ல முஸ்லிம்களாக வாழும் பொழுது நம்ம செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களும் நல்ல வகையாக மாறிவிடுகிறது. அதுவே ஒரு பரக்கத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு விஷயமாக மாறுகிறது.